أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவின் கிருபையால் நாம் புனிதமிகு ரமலான் மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலான் மாதத்தை அடைந்ததன் மூலமாக நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், எங்களுக்கு முன் சென்ற வருடங்கள் எங்களுடன் வாழ்ந்த எத்தனையோ பேர்கள் அவர்கள் மரணித்து மண்ணறைக்குள் இருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் எங்களுடைய ஆயுளை நீடிக்கச் செய்து எங்களுக்கு இந்த வருடமும் ரமலான் மாதத்தை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றார். எனவே அந்த ரமலானுடைய நோன்பை சரியாக பிடித்து சட்டங்களை அறிந்து அந்த நோன்பு பால்படுத்தப்படாது நன்மைகளை கொள்ளையடித்துக் கொள்வதற்கு நோன்புடைய சட்ட திட்டங்களை அறிந்து வைத்திருப்பது அவசியமாக இருக்கிறது. நாங்கள் ஒரு வியாபாரத்தை செய்வதாக இருந்தால் அந்த வியாபாரத்தில் நஷ்டம் போகக்கூடாது என்று நாம் விரும்பினால் என்ன செய்வோம்? அந்த பிஸ்னஸ், அந்த வியாபாரம் செய்த பலரை சந்திப்போம். சந்தித்து இதில் எவ்வாறு நஷ்டமடையாது இலாபங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று நாம் முயற்சி செய்வோம், ஆலோசனை செய்வோம். அதற்காக வேண்டி என்ன வேலைகளை செய்து நாம் அதில் பிரயோசனம் அடைய முடியுமோ அந்த வேலைகளையெல்லாம் செய்வதற்கு முற்படுவோம். காரணம், நாம் நஷ்டம் அடையக்கூடாது, எங்களுடைய வியாபாரத்தில் இலாபம் வர வேண்டும் என்ற நோக்கம். அது இந்த உலகத்திலே நாம் சொற்ப காலம் வாழ்வதற்காக வேண்டி அவ்வளவு முயற்சி செய்யக்கூடிய நாம் நிரந்தர வாழ்க்கையான மறுமைக்கு நாம் செய்யக்கூடிய வணக்கங்கள் சரியாக செய்யப்பட்டு அதற்கு கூலி வழங்கப்பட்டு நாம் நிரந்தர சுவர்க்கத்தில் வாழ வேண்டும் என்ற ஆசையில் நாம் சட்டத்திட்டங்களை தேடி படிப்பது எம் மீது கடமையாகும். சிலர் சொல்லலாம், ஒவ்வொரு வருடமும் நோன்பு வருகிறது, ரமலானுடைய சட்டங்களை நாம் அறிந்துதான் வைத்திருக்கின்றோம் என்று சொல்லலாம். ஆனால் அந்த சட்ட திட்டங்களை நிறைய பேர் மறந்திருப்பார்கள். எனவே அதனை நினைவூட்டல் என்ற அடிப்படையில் தான் நாம் இப்பொழுது நோன்பின் சட்டத்திட்டங்களை பற்றி பேசப் போகின்றோம். காரணம், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். நபியே, நீங்கள் நினைவூட்டுங்கள், ஞாபகப்படுத்துங்கள், நிச்சயமாக நினைவூட்டல் விசுவாசிகளுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு சொல்லுகின்றான். எனவேதான் அல்லாஹ் சூரத்துல் பக்ராவில் நோன்புடைய நோன்பை பற்றி பேசிக்கொண்டு வந்த அல்லாஹ் அதனை முடிக்கின்ற பொழுது எவ்வாறு முடிக்கின்றான் என்று சொன்னால், தில்க ஹுதூதுல்லா, நிச்சயமாக அவைகள் அல்லாஹ்வின் வரம்புகள், அல்லாஹ்வின் சட்டங்கள். ஃபலா தக்ரபூஹா, அவைகளை முறித்து விடுவதற்கு நீங்கள் நெருங்க வேண்டாம். அல்லாஹ் நீங்கள் முறித்து விட வேண்டாம் என்று நேரடியாக சொல்லவில்லை, முறித்து விடுவதற்கு நீங்கள் நெருங்க வேண்டாம் என்று அவ்வளவு தூரமாக்கி அல்லாஹ் அதனை சொல்லி காட்டுகின்றான். அவ்வளவு முக்கியமான சட்டங்கள். எனவே அல்லாஹுடைய சட்டங்களை நாம் மதிக்க வேண்டும், அவமதிக்கக்கூடாது. அவைகளை மதித்து பின்பற்ற வேண்டும், அவைகளுக்கு மாறு செய்யக்கூடாது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லுகின்றான், லா துஹில்லு ஷஆஇரல்லாஹ், அல்லாஹுடைய சட்டங்களை, புனித சின்னங்களை நீங்கள் அவமதிக்க வேண்டாம். வமை யுஅஸிம் ஷஆஇரல்லாஹ் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், யார் அல்லாஹுவின் சட்டங்களை மதித்து நடக்கிறாரோ அது உள்ளத்தின் இறையச்சத்தின் வெளிப்பாடாக இருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லுகிறார். அந்த அடிப்படையில் இந்த நோன்புக்குரிய சட்ட திட்டங்களை அறிந்து வைத்திருப்பது எங்கள் மீது கட்டாய கடமை. காரணம், அந்த நோன்பு சரியாக அமைய வேண்டும் என்பதற்காக. அந்த அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நோன்புடைய சட்டம் என்ன? அது வாஜிபான ஒரு கடமையா அல்லது சுன்னத்தான கடமையா என்று பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவிலே சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். விசுவாசிகளே, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. குதிப என்று சொன்னால் ஃபுரித, கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா சொல்லுவதன் மூலமாக நாம் ஒன்றை விளங்குகின்றோம். ரமலான் மாதத்தில் நோன்பு வைப்பது கட்டாய கடமை, ஒவ்வொருவர் மீதும் கடமை. யாரெல்லாம் அந்த கடமையை பொடுபோக்காக விட்டு விடுகின்றார்களோ அவர்களுக்கு தண்டனை இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே அந்த அடிப்படையிலே நோன்பு, ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பதின் சட்டம் என்னவென்று கேட்டால் அது ஃபர்லு, கட்டாய கடமை. இந்த நோன்பு ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு கடமையாக்கப்பட்டது. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலங்களில் சுமார் 9 வருடங்கள் நோன்பு வைத்திருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 9 வருடங்கள் நோன்பு வைத்திருக்கின்றார்கள். ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டிலிருந்து நபி அவர்கள் ஹிஜ்ரி 11 மரணிக்கின்றார்கள். அப்படி என்று சொன்னால் மொத்தமாக 9 ஆண்டுகள், 9 ரமலான்கள் நபி அவர்கள் நோன்பு வைத்திருக்கின்றார்கள். இந்த நோன்பை பொறுத்தவரையில் ஆரம்ப காலத்தில் எவ்வாறு இருந்தது என்று சொன்னால், ஆரம்பமாக நோன்பு கடமையாக்கப்பட்டது எப்படி? சுய விருப்பத்தின் பேரில். விரும்பியவர்கள் நோன்பு நோட்கலாம், சக்தி இருந்தும் விரும்பாதவர்கள் அவர்கள் பரிகாரமாக உணவளித்து அவர்கள் அந்த நோன்பை பிடிக்காமல் இருக்கலாம் என்ற கட்டம்தான் ஆரம்பத்தில் இருந்தது. ஆரம்பத்தில் நோன்பு கடமையாக்கப்பட்ட பொழுது இரண்டு முறைகள் இருந்தது. ஒன்று, அவர் விரும்பினால் நோன்பு வைக்கலாம், விரும்பாவிட்டால் அந்த நோன்புக்கு பகரமாக ஒரு ஏழைக்கு உணவளித்து அதை பரிகாரமாக அவர் பெற்றுக்கொள்ளலாம் என்று ஆரம்பத்தில் இருந்தது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்கரா 184வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், வஅலல்லதீன யுதீகூனஹு ஃபிதியத்துன் தஆமு மிஸ்கீன். அதற்கு சக்தியுள்ளவர்கள் ஓர் ஏழைக்கு உணவளிப்பது பரிகாரமாகும். அப்ப நோன்பு பிடிக்க சக்தி இருந்தும் அவர் நோன்பு பிடிக்காம இருந்தால் அவர் ஒரு ஏழைக்கு உணவளிப்பது அதற்குரிய பரிகாரம் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறார். எனவே ஆரம்ப கட்டத்தில் அப்படி இருந்தது. பிறகு சக்தி உடையவர்கள் எல்லோரும் நோன்பு பிடிப்பது கடமை என்ற சட்டம் அது மாற்றப்பட்டு விட்டது. அடுத்ததாக இந்த நோன்பை பிடிப்பதற்கு இரண்டு விடயங்களில் ஒன்று எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இரண்டு விடயங்களில் ஒன்று நடைபெற வேண்டும். அப்படி நடைபெற்றால்தான் அந்த நோன்பை பிடிப்பது எங்களுக்கு கடமையாகும், ஆரம்பமாகும். அந்த இரண்டில் ஒன்று நடைபெற்றால் நோன்பு பிடிப்பது கடமையாகிவிடும். அதில் முதலாவது என்ன? பிறையை காண்பது. பிறையை பார்த்து பிறையை கண்டுவிட்டோம் என்று சொன்னால் நாம் நோன்பை ஆரம்பிக்கலாம். ரமலானுடைய பிறையை கண்டுவிட்டோம் என்று சொன்னால் நாம் நோன்பை ஆரம்பிக்கலாம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்கரா 185வது வசனத்திலே சொல்லுகின்றான், ஃபமன் ஷஹித மின்குமுஷ் ஷஹ்ர ஃபல்யசும். யார் ரமலான் மாதத்தை அடைகிறாரோ அவர் நோன்பு வைத்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறார். இரண்டாவது ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம், அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் நபி அவர்கள் சொன்னதாக கூறுகின்றார்கள், இதா ரஅய்துமூஹு ஃபஸூமு வ இதா ரஅய்துமூஹு ஃபஅஃப்திரு ஃபஇன் கும்ம அலைக்கும் ஃபக்திரு லஹு. ரவாஹுல் புகாரி. புகாரியிலே பதிவாகியுள்ள ஹதீஸ், ஹதீஸ் இலக்கம் 1900, 900, 900. அப்போ அந்த ஹதீஸிலே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் நபி அவர்கள் சொல்லுவதாக சொல்லுகின்றார்கள், நீங்கள் அந்த பிறையை கண்டால் நோன்பு பிடியுங்கள், ரமலானுடைய பிறையை கண்டால் நோன்பு பிடியுங்கள். வைதா ரஅய்துமூஹு, அதே போன்று ஷவ்வாலுடைய பிறையை கண்டால் ஃபஅஃப்திரு, நீங்கள் நோன்பை விட்டுவிடுங்கள்.
ஃபஇன் கும்ம அலைக்கும், உங்களுக்கு மேகமூட்டங்கள் காரணமாக தெளிவில்லாமல் இருந்தால் ஃபக்துரு லஹு, அதனை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே நோன்பு பிடிப்பதாக இருந்தால் இரண்டு விடயங்களில் ஒன்று நடைபெற வேண்டும். அதில் ஒன்றென்ன? ரமலானுடைய பிறையை நாம் காண வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது என்ன? பிறையை காண முடியாத ஒரு சூழல் என்று வைப்போம், பிறை பார்க்க முடியாத ஒரு சூழல் என்று வைப்போம். அப்படியாக இருந்தால் நாம் ஷஅபானை 30ஆக பூரணப்படுத்த வேண்டும். 30ஆக பூரணப்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் அதற்கு பின்னால் நாம் பிறை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நோன்பை வைக்க வேண்டியதுதான். காரணம் என்ன? அரபு மாதங்களை பொறுத்தவரையில் அரபு மாதங்கள் 31ம் கிடையாது, 28ம் கிடையாது. இங்கிலீஷ் மாதங்களை போன்று அரபு மாதம் அல்ல. அரபு மாதங்கள் ஆகக்கூடியது 29ஆக இருக்கும் அல்லது 30ஆக இருக்கும். 28ம் கிடையாது, 31ம் கிடையாது. எனவேதான் அப்துல்லாஹிப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது. அதே போன்று இப்னு ஹிப்பானிலும் பதிவாகி இருக்கிறது, அஸ்-சஹீஹ் இப்னு ஹிப்பான். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அஷ்-ஷஹ்ரு ஸலாசூன், மாதம் என்பது 30 நாள். வஷ்ஷஹ்ரு திஸ்உம் வ இஷ்ரூன், அதே போன்று மாதம் என்பது 29 நாள். ஃபைன் கும்ம அலைக்கும், உங்களுக்கு மேகமூட்டங்கள் காரணமாக சிக்கலாக இருந்தால் ஃபஉத்து சலாசீன், 30ஆக நீங்கள் என்ன செய்யுங்க, பூரணப்படுத்தி கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கின்றோம். அப்போ அந்த அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது மாதம் 29 அல்ல 30, 29 முடிஞ்சு பிறை பார்ப்பதற்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தால், அதாவது மழை காரணமாக மேகமூட்டங்களின் காரணமாக பிறை பார்ப்பது சாத்தியம் இல்லை என்றிருந்தால் நபி அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள், அதனை 30ஆக பூர்த்தி செய்யுங்கள். அப்படி பூர்த்தி செஞ்சதுக்கு பின்னால மருக பிறையை பார்க்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது, பிறையை பார்க்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. அதே போன்று அடுத்த சட்டம் என்னவென்று சொன்னால், இந்த பிறையை பார்த்தால் ஒரு பிரச்சனை ஒன்று வரும். என்ன பிரச்சனை? நாங்கள் உள்நாட்டு பிறையை பின்பற்றுவதா அல்லது வெளிநாட்டு பிறையை எடுப்பதா என்ற ஒரு பிரச்சனை ஒன்று வழமையாக மக்களுக்கு மத்தியிலே வாரதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அதனை நாம் ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. உள்நாட்டு பிறைக்காராக்கள் இன்டர்நேஷ்னல் பிறைய பிழை என்று சொல்லவும் இல்லை.
இன்டர்நேஷ்னல் காராக்கள் உள்நாட்டு பிறையை பிழை என்று சொல்லவும் இல்லை. அப்போ ரெண்டு பேரும் இதுவும் சரி அதுவும் சரி என்று சொல்லுகிறார்கள். எனவே இரண்டும் சரியானது. ஆனால் இடம் காலம் இதை பொறுத்து எது பொருத்தமோ அதனை எடுத்து செயல்படுத்துவதுதான் எங்களுக்கு சால சிறந்தது. அந்த அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு நாட்டுக்குள்ள ரெண்டு பெருநாள் வர முடியாது, அப்படித்தானே? ஏதோ ஒரு பெருநாள் தானே இருக்க வேண்டும். எனவே ரெண்டு பெருநாள் வாரத்துக்குரிய ஏற்பாடு இருந்தால் அங்கே பிழை ஒன்று ஏற்பட்டிருக்கு. எனவே இன்டர்நேஷ்னலை நாம் எப்போ எங்களுக்கு பின்பற்ற வாய்ப்பு என்று சொன்னால், இஸ்லாமிய ஆட்சியாக இருந்தால் அவர் சொல்லுவார் எல்லாரும் பெருநாள் என்று. அதற்கு மாற்றம் செய்து யாராவது முந்தியோ அல்லது தாமதமாகியோ பெருநாளை எடுப்பாருன்னு சொன்னால் அவர் அரசாங்கம் பிடிச்சி என்ன செய்வாங்க, ஜெயிலில் போட்டுருவாங்க. அப்போ பிரச்சனை முடியும், ரெண்டு பெருநாள் என்ன செய்யாது, வரமாட்டாது. அப்ப எனவே இப்பொழுது நாம் உள்ள சூழலுக்கு அந்தந்த நாட்டில் பிறைய கண்டு அந்த நாட்டின் பிரகாரமே நாம் எங்களுடைய பெருநாள்களை அமைத்து கொள்ளலாம். அதே நேரத்தில் நீங்கள் பாருங்கள், அதாவது இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் தான் எப்பொழுதும் இந்த பிரச்சனை உலா வந்து கொண்டிருக்கிறது. சவுதியில் நீங்கள் பாருங்க பார்ப்போம், யாருக்காவது செல்லுமா, அங்கே ரெண்டு பெருநாள் இருக்கு. குவைத்தில் ரெண்டு பெருநாள். கல்ஃப் நாடுகள் எடுத்தவன்னு சொன்னால் அதில் ரெண்டு பெருநாள் இருக்கா? இருக்கவே இருக்காது. ஏதோ ஒன்று, ஒன்றில் இன்டர்நேஷ்னலாக இருக்கும் அல்ல நேஷ்னலாக இருக்கணும். ஆனால் அரபு நாடுகளை பொறுத்தவரையில் அவங்க அவங்களோட நாட்டில் பிற கண்டால்தான் அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்கின்றார்கள், மற்றவர்களுடைய பிறைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அப்போ அந்த அடிப்படையில் நாம் பார்க்கக்குள்ள இப்படி ரெண்டுக்கும் ஆதாரம் இருக்கிறது. இரண்டில் எதை பின்பற்றினாலும் குற்றம் கிடையாது, பிழையும் இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு பெரும்பான்மையான சமூகம், அதிகமான மக்கள் ஒன்றை பின்பற்றக்குள்ள அது பிழை இல்லாமல் இருந்தால் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போய் செய்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு? அப்போ நாட்டிலேயும் ஒற்றுமை என்ன, உலக ஒற்றுமையை பார்ப்பதற்கு முன்னால் எங்கள் நாட்டு ஒற்றுமையை நாங்கள் என்ன செய்யணும், பார்க்க வேணும். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் நோன்புடைய சட்ட திட்டங்களில் பிறையை பார்த்து நோன்பு வைக்க வேண்டும். அல்லது ஷஅபான் மாதம் 30ஆக பூர்த்தி அடைந்தால் நோன்பு வைக்க வேண்டும் என்று பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம் எஞ்சியுள்ள பகுதிகளை பார்ப்போம். வல்லாஹு தஆலா ஆலம்.